மனைவிகள் வேலைக்கு செல்ல வேண்டாம் என ஏன் சொல்றீங்க?
காலையில் அந்த குழந்தை பிஞ்சு குழந்தைங்க படுற கஷ்டம் இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. இப்போ என்னோட வேலையை நான் செஞ்சுப்பேன். பட் குழந்தைங்கள வந்து அவங்க தான் பராமரிக்க முடியும், அவங்க தான் செய்ய முடியும். அது ஒரு மெக்கானிசம் மாதிரி. அது குழந்தைங்களுக்கு குழந்தைங்கள வந்து அன்பாக வந்துட்டு ஸ்கூல் போகிற டயத்துக்கு போகவே முடியாது, டயத்துக்கு போக முடியாது. இவங்களுக்கு என்ன இருக்குன்னா செய்யணும், சமைக்கணும், குழந்தைங்களுக்கு அதை திணிக்கணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஷூ போடுற நேரம் இருக்குது தெரியுங்களா, ரொம்ப ரொம்ப கடினமான நாங்கள் அனுபவிச்சது அது. குழந்தைங்க அந்த ஷாக்ஸை வந்துட்டு தப்பாக போட்டால் கூட அதுக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிடுவாங்க. ஒரு ஒன்றாம் கிளாஸ் படிக்கிற குழந்தை ஒரு சாக்ஸ் போட தெரியலனாக்கா அதுக்கு வந்து சொல்லி கொடுத்து போட வைக்கிற அளவுக்கு கூட அவங்களுக்கு பொறுமை இருக்க மாட்டேங்குது. ஏன்னாக்கா அவங்க அந்த ஆஃபீஸ்க்கு போயாகணும்.
இல்லை, இந்த நேரத்துலலாம் நீங்க என்ன செஞ்சிட்டு இருப்பீங்க?
இல்லை சார், இப்போ நான் என்னையும் ரெடி பண்ணிக்கணும். இவங்களுக்கு வந்துட்டு ஆஃபீஸ் வந்து பத்து மணிக்கு போவாங்க, நான் காலையில் போக வேண்டியிருக்கும். அந்த சூழ்நிலையில் நான் வந்து என்னையும் கேர் எடுத்துக்கணும். எனக்கு வந்து டயத்துக்கு போயாகணும் ஆஃபீஸ்க்கு. வந்து நான் ரயில்வேஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதாவது
என்னங்க அது, நீங்க மட்டும்தான் டயத்துக்கு ஆஃபீஸ் போவீங்களா?
சார் அதே தான் சார், அதே தான் என்னோட தான் சார்.
இல்லை சார், அவங்க லேட் ஆகும் சார்.
என் எனக்கு வந்து எல்லாமே வந்து நான் பண்ணணும்.
சார்.
பிள்ளைங்களுக்கு டிஃபனு, லஞ்சு, ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸு எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணணும். அவரையும் நான் டைமுக்கு அனுப்பணும். எங்கள் மாமனார் மாமியாரையும் நான் பார்த்துக்கணும். எல்லாமே பண்ணணும். இதில் நான் ஹெரிப்பேர் இருக்கக்கூடாது. பட் அவர் வந்து ஒர்க் பண்ண மாட்டார் கூட, அவர் டைம் கீப் அப் பண்ணணும். ஏன் சார் நாங்கள் மட்டும் விட்டு கொடுக்கணும்?